ஏன்னா காலையில் எழுந்து வாக்கிங் எப்பவும் போல தான் வாக்கிங் போயிருக்காங்க. வாக்கிங் போயிட்டு வரும்போது கால் தடுக்கி ஸ்ரீவாணி கீழே விழுந்துட்டா.
அழுகுறா அழுகுறா, ஐயோ என்னடா என்னடா வலிக்குதாங்க, வலிக்குதுன்ட்டு அழுகுறாங்க குழந்தை.
ஐயோ அழுகுறாளா?
தூக்கி காட்டுறா இந்த முட்டி அப்படியே வீங்கி.
அது வீங்கிட்டு இருக்கு, முட்டியாண்டா தான் வீங்கிட்டு இருக்கு.
ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து ஹாப்பியா தூங்கி இருந்தாலும் நம்ம டைம் வந்து ரொம்ப போரா போயிடுச்சுங்க. ஏன்னு கேக்குறீங்களா? எல்லாம் லட்டுக்கொசரம் நிறைய பேர் வேண்டிக்கிறீங்க. உங்க வேண்டுதெல்லாம் கண்டிப்பா பாப்பாக்கு நிறைவேறுது. இருந்தாலும் சடனா இன்னைக்கு ஒரு விஷயம் நடந்துச்சு, மனசு கஷ்டமாயிடுச்சு ரொம்ப. அதுவும் பாத்தீங்கன்னா அந்த விஷயம் என்னாலதான் நடந்தது. ஆனாலும் வீட்டுல அம்மா மாமா போ வேணாம்னு சொன்னாங்க. இருந்தாலும் நான் போனேன். இந்த மாதிரி ஆகும்னு நான் நினைச்சே பார்க்கல கொஞ்சம் கூட.
போது
அம்மா வந்து ஒரு இடத்துக்கு போவானான்னு சொன்னாங்கன்னா அங்க போக கூடாது. போனா அங்க நம்மளுக்கு எதுனா நெகட்டிவா தான் நடக்குமோ தவிர பாசிட்டிவா நடக்கும் நடக்காது.
காலையிலங்க இப்போ பாப்பா தூங்கிட்டு இருக்காங்க. காலையில் எழுந்தவொடனே வந்து நம்ம வீட்டில் இருக்கிறவங்க ஃபேஸ் பார்த்துட்டு அப்புறம் சாமி ரூமை பார்த்துட்டு மூஞ்ச காலெல்லாம் கழுவிட்டு அதுக்கப்புறம் வெளியே போனால் அது ஓகே. தூங்கி ஏந்தவொடனே அந்த ஏந்து வெளியே போகிறது தான் தப்பு. அதுதான் நான் வானா லலிதா எப்பவுமே வானா வானான்ட்டு.
அது பாப்பா அழுதான்ட்டு நான் கூட்டிட்டு போனேன்.
ஏன்னா காலையில் எழுந்து வாக்கிங் எப்பவும் போல தான் வாக்கிங் போயிருக்காங்க. வாக்கிங் போயிட்டு வரும்போது கால் தடுக்கி ஸ்ரீவாணி கீழே விழுந்துட்டா. கீழே விழுந்தவுடனே அது வந்து வேற எங்கன்னா அடிபட்டு இருந்தால் கூட பரவாயில்ல.
அப்படியே துடிச்சே துடிச்சிட்டா, மனசே ரொம்ப கஷ்டம். அந்த இடத்துல நான் ஒண்டி இருந்தேன். நான் ஒண்டி இருந்ததுனால அங்க எப்படி விழுந்தான்னு எனக்கு தான் தெரியும். ஆனா அதுவும் அவங்க ஆயா அவங்க தாத்தா இருந்திருந்தாங்க வச்சுக்கோ, என்ன என்ன பண்ணிருப்பாங்கன்னே தெரியாது. அந்த மாதிரி ஒரு கஷ்டமாயிடுச்சு.
ஆனால் செம்ம திட்டு திட்டிட்டேன் லலிதாக்கு. லலிதாக்கு செம்ம திட்டு விழுந்தது.
பாருங்க எப்படி துரு துரு துருன்னு இருப்பாங்க, எப்படி அப்படியே அமைதியா உட்காந்து பாருங்க.
இந்த மாதிரிலாம் உட்காருவாள் ஸ்ரீவாணி, நீங்களே பாருங்க எப்படி உட்காந்து.
பாப்பாக்கு அப்படியே எப்படி இந்த சதை பாருங்க.
இங்கே பாருங்க, அப்படியே தோல் வழுக்கின்னு அந்த முட்டி ஆண்ட அடிபட்டுச்சுங்க.
அழுவுறா அழுவுறா, வலிக்குது பழுகுது அவளுக்கு, அழுவுறா.
ஸ்ரீவாணிமா வலிக்குதாடி தங்கம்? ஸ்ரீவாணி வலிக்குதா?
எங்கம்மா வலிக்குது?
எங்கே வலிக்குது நானா? வலிக்குதா?
வலிக்குதா? அங்க வலிக்குதான்.
அங்கே வலிக்குதா? வீங்கிட்டு இருக்கு பாருங்க.
கா இங்க பாருங்க, தூக்கி கா எங்கம்மா வலிக்குது காட்டுமா. இங்க பாருங்க, அவளே தூக்கி காட்டுறா பாருங்க. நான் கையை எடுத்துட்டேன், அவளே தூக்கி காட்டுறா.
அது வீங்கிட்டு இருக்கு, முட்டியாண்டா தான் வீங்கிட்டு இருக்கு.
இந்த முட்டி அப்படியே வீங்கிட்டு இருக்கு. கொலுசு கழட்டிட்டோம் நாங்க. அது கொலுசு குத்திக்கிச்சா இல்ல தேய்ச்சிக்கிச்சா என்னன்னே தெரியல.
இல்லை இல்லை, அது கொலுசெல்லாம் குத்திங்கன்னா ஒரே இடம் தான் குத்தின்னு இருக்கும். அது வந்து தேய்ச்சிக்கிட்டதுனால அந்த மாதிரி
அழுகுறா அழுகுறா. அது சரி நானா சரி நானா
செம்மையா அப்படியே எனக்கே கண்ணு கலங்கிச்சு அப்படியே.
துரு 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 துருன்னு இருப்பாங்க. அவங்க தாத்தாக்கும் அவங்க ஆயாக்கும் பார்த்தோன்னா அப்படியே வயிற்றுல வாயில தண்ணியே இல்லை.
எப்பவுமே வந்து காலை உதிரி உதிரி நடக்கவே மாட்டான். என்னடா இவ உதிரி உதிரி நடக்கிறான்னு காலை பார்த்தா அது
சொல்ல கூட இல்லை வீட்டுல வந்து அவங்க ஆயா கிட்ட அவங்க தாத்தா கிட்ட சொல்ல கூட இல்லை. எங்க எனக்கு நான் சொன்னேன் அம்மாவை திட்ட போறாங்க நானா வீட்டுல ஆயா அப்பா தாத்தா, ஆனா அவ சொல்ல கூட இல்லை. அப்புறமா உக்காந்துட்டு இருக்கா, அப்படியே ஒரு மாதிரி ஆயிட்டா. என்னன்னு கேட்டா அப்பயும் சொல்லவே இல்லை. நானே தான் சொல்லிட்டேன் இந்த மாதிரி காலில் அடிபட்டுச்சு பாருங்க, உங்ககிட்ட காட்டுறா பாருங்க.
ஆ தங்கம் வலிக்குதாடி தங்கம்?
என்னன்னா
சரியா போயிடும் தங்கம்.
மருந்து எதுவும் வைக்கலங்க, வெறும் எண்ணெய் தேங்காய் எண்ணெய் தான் வச்சிருக்கோம், மருந்து எதுவும் வைக்கல அதுக்கு. சரி அதான் இப்ப ஏன்னா இதை பார்த்தோன்னா அவங்க அத்தைங்க, அவங்க ஆயாங்க, அவங்க மாமாங்க, அவங்க பாட்டிங்க எல்லாருமே வேண்டிக்குங்க குழந்தைக்கு.
இது வேண்டிக்குங்க குழந்தைக்கு.
ஏன்னா கீழே விட்டாங்க நார்மலா வேற எங்கன்னா அந்த படத்துல கரெக்டா அந்த முட்டி ஆண்டி ஐயோ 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 ஏன்டி அழுகுற தங்கம்?
அழுகுறாங்க பாப்பா. அது அது முட்டின்றதுனால நம்மளுக்கே வந்து முட்டி.
எங்கம்மா வலிக்குது? எங்க வலிக்குது சொல்லுங்க, காட்டுங்க.
லலிதா இது அடிப்பட்டது பார்த்து நான் எப்படி சொல்றது, ஸ்கூலுக்கு போகும்போதுமா கரெக்டாக அந்த முனை திரும்பும் போது வீலில் காலை விட்டனே லலிதா, அந்த முட்டியெல்லாம் அந்த மொத்த வீல உடஞ்சிச்சு லலிதா.
ம். ஆமா.
ஆ
டப்ப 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 டப்பான்ச்சான்.
பா
டப்ப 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 டப்பான்னு அப்படியே. ஆனா அடியெல்லாம் எதுவும் பண்ணல, அந்த கம்பி உடஞ்சிச்சு. அந்த அந்த முட்டிக்கு அதுக்கும் அந்த லைட்டா செராய்க்கு மட்டும்தான் அது நடக்கவே முடியல, காலு கீழே வைக்கவே முடியல.
வலி. ஆனா இப்ப பாப்பா கூட அப்படிதான் காலு கீழே லைட்டா வைக்க மாட்டா, குடுகுடுன்னு ஓடுவா, இப்ப ஓட மாட்டேன்றா.
முட்டி பொறுத்த வரைக்கும் அப்படிதாங்க, முட்டியில மட்டும் அடிபட்டுச்சுன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது.
கரெக்டா முட்டி ஆண்டி வீங்கிட்டு இருக்கு, ஃபுல்லாவே வீங்கிட்டு இருக்கு குழந்தைக்கு.
அதுவும் வந்து அந்த
சரி இது சின்ன இது தானே, இதுக்கெல்லாம் ஹாஸ்பிட்டலுக்கு இட்டுன்னு போன மாட்டேன் தான் கூட்டிட்டு போல. ஏன்னா அது லைட்டா அது தண்ணி ரொம்ப பச்சை சதை அப்படி தேர்ந்து உள்ள பாருங்க அழுவுற, அவளுக்கு வலிக்குது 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 பழகுது அவளுக்கு.
ஐய அவளே பாக்குறா, வலிக்குது வலிக்குதுன்னு அவளே பார்த்துட்டு இருக்கா வலிக்குதுன்னு.
எங்கம்மா வலிக்குது காட்டுங்க.
எங்கண்ணா நான் வலிக்குது?
இந்த அங்க வலிக்குதான் காட்டுங்க.
ஏன் எங்க அங்க வலிக்குதா?
ஐயோ இப்ப அம்மா ஊதுட்டா.
நான் அப்பா ஒத்துட்டுமா?
இத வந்து ஒரு ஒரு சிலர் சொல்லலாம், இதெல்லாமா போடுவீங்க எடுத்து வீடியோன்ட்டு.
அப்பா ஒத்துட்டுமா?
இது வந்து ஸ்ரீவாணி அவங்க அத்திங்க, அவங்க தாத்தா பாட்டிங்க, அவங்க மாமாங்கெல்லாம், அக்காங்க, ஸ்ரீவாணி தம்பிங்க, அண்ணனுங்க, தங்கச்சிங்க எல்லாரும் கேக்குறாங்க. அவங்களுக்கொசரம் தான் இந்த வீடியோ நாங்க போடுறோமே.
அதுக்கு எல்லாத்தையும் எல்லாருமே சொல்லின்னு இருப்பாங்க, இதெல்லாமா போடுவாங்க.
அழுவுறா அழுவுறா.
நீ கேட்ட ஆஹ் நேத்து வந்து நேத்து கல்பனாக்கா அவன் வந்து நடப்பயணமா போயிட்டு முருகர் கோயில் வந்து ஸ்ரீவாணிக்கு அர்ச்சனை பண்ணியிருக்கேன்.
ஆஹ் சரி நானா, சரி நானா. ஆஹ் ஆஹ் அர்ச்சனை பண்ணாங்க நடப்பயணம்.
அர்ச்சனை பண்ணாங்க.
கல்பனாக்கா யாருன்னு உங்களுக்கே தெரியும். அவங்க
நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்கல்ல, பிஸ்னஸ் பண்றோமா அந்த கப்பு சாம்பிராணி விஷயமா வந்தாங்க இல்லைங்களா, அவங்க வந்து நம்ம பாப்பாக்கு நடப்பயணமா போயிட்டு
வேண்டினுக்கா. அதான் எந்த கோயிலுன்னு பாத்தீங்கன்னா சிறுவாபுரி முருகர் கோவில்.
அந்த சென்னையில இருக்கிறது, அவங்க இருக்கிறது வந்து ராயபுரத்துல இருந்து போனாங்க.
அந்த கோவில் அவங்க ராயபுரத்துல இருக்காங்க.
ராயபுரத்துல இருந்து சிறுவா நடப்பயணமா போயிட்டு வேண்டிக்கினாங்க, எனக்கும் வேண்டிக்கினாங்க, நம்ம வீட்டுல எல்லாருக்குமே வேண்டிக்கினாங்க நல்லா இருக்கணும்ட்டு.
அப்புறம் நம்ம அக்கா நடப்பயணம் போயிட்டு அங்க
அந்த மாதிரி நல்லா உள்ளவங்களும் நீங்களும் இருக்கீங்க.
இரு நீங்களும் இருக்கீங்க உள்ளவங்க. நம்ம கல்பனா அக்கா மாதிரி பாப்பா மேல பாசம் வச்சிருக்கோங்க நிறைய பேர் இருக்கீங்க. அவங்க ஸ்ரீவாணிக்கு அவங்க அத்திங்களா. அதனாலதான் இந்த வீடியோவே நாங்க போடுறோம். ஏன்னா இப்ப ஐயோ தங்கத்துக்கு என்னாச்சு நிறைய பேர் போன் பண்ணுவீங்க, ஐயோ குழந்தைக்கு அடிபட்டுச்சு பத்திரமா பாத்துக்குங்க அப்படின்ட்டு நீங்களும் வேண்டிக்குவீங்க, குழந்தைக்கு நடக்கணும் கொஞ்சம் நல்லா.
அதனால அதனால இந்த பதிவு உங்களுக்காக சொல்றோம். ஆஹ் நீங்க வந்து ஐயோ அழுகுறாளா
அழுகுறா அழுகுறா, ஐயோ என்ன என்னன்னா வலிக்குதாங்க, வலிக்குதுன்ட்டு அழுகுறாங்க குழந்தை.
அவங்க சரியா போயிடும் லலிதா, சரியா போயிடும், சரியா போயிடும்.
இதே மாதிரிதான் காலையில இருந்து அழுதுன்னு இருக்கான், ஊன்ட்டு அழுதுன்னு இருக்கான்.
அண்ணா நீ கவலைப்படாத அண்ணா.
சரி நான் அம்மா ஆத்துறா
உங்களுக்காக எல்லாம் வேண்டிப்பாங்க அத்தைங்க, மாமாங்க, அக்காங்க, பாட்டிங்க.
கொலுசு வேணும் வேணும்ட்டு ஒரே அழ பண்ணுவா, அடம் பண்ணுவா. அன்னைக்கு கொலுசு கட்டுருவோம், அமைதியா இருக்கும். ஏன்னா அந்த இடம் அவளுக்கு வலி கொடுக்கக்கூடாது.
அப்புறம் வந்து லலிதா, நேற்று வந்து காலையில வீடியோ ஒன்று போட்டேன் மத்தியானம்.
ம் சொல்லுப்பா.
பாப்பா வந்து கிளி வச்சுக்கினே இருந்தா, அது வந்து ப்ளூ கிராஸ்ல இட்டுன்னு போயிடாங்க.
ஆமாப்பா ஆமாப்பா.
ஏங்க நான் வந்து நம்ம நாட்டு கிளியை வளர்க்கல, நம்ம நாட்டு கிளியை வளர்த்தாதான் ப்ளூ கிராஸ் இட்டுன்னு போவாங்க. இது வந்து டாக் டைலு, இது வந்து வெளிநாட்டு பறவை, ஆஸ்திரேலியன் பறவை.
சரி நானா சரி.
அது வந்து நம்ம நாட்டுல யாரை வேணா வளர்க்கலாம், ஓகேங்களா? அவங்க வந்து பாப்பாவை அவங்க விளையாடுவாங்க, நல்லா ஜாலியா விளையாடுவாங்க. இப்போ கூட பாப்பாவுக்கு சோறு அந்த சிரஞ்சில வந்து அந்த தெனை விடுறாங்க.
ஏன்னா டிங்கு பிங்கு முட்டை போட்டு குஞ்சு பறிச்சிருக்காங்க, குட்டி பறிச்சிருக்காங்க. அந்த குட்டிக்கு வந்து சர்லாக்கெல்லாம் வந்து ஸ்ரீவாணி பாப்பா தான் கொடுப்பாங்க.
ஆமா, சர்லாக்கெல்லாம் அவங்க விட்டாங்க.
பாருங்க அவ அங்கேயே பாத்துருக்கா பாருங்க. ஏன்னா இந்த கூடியில வந்து பாப்பா வச்சிருக்கோம், அதனால அவ அதையே பாத்துருக்கா. என்ன நானா அது அங்க சொல்லுங்க என்ன இருக்குன்ட்டு.
அது வந்து நாங்க அடைக்கலல்ல. இப்போ அவங்க வந்து சுதந்திரமா போயிட்டு திரும்ப வரணும்னு சொல்றதுக்கு வந்து நம்ம நாட்டு கிளி கிடையாது.
ம் அவங்க வந்து எங்க குழந்தைங்க, அதனால
இல்ல லலிதா, அவங்க சொல்றாங்க வெளியே விட்டாதானே போயிட்டு வரும்னு சொல்லுவாங்க.
போயிட்டு எல்லாம் வா.
நம்ம நாட்டு கிளியனா போயிட்டு வந்தா உயிரோட இருக்கும். இவங்க எல்லாம் போனாங்கன்னா வரமாட்டாங்க, இறந்துருவாங்க. எப்படி சொல்றது, வெளியூர்ல போயிட்டு நம்ம கிளிய விட்டா அவங்க பொழைச்சிக்குமா? பொழைச்சிக்காதுல்ல. அந்த மாதிரிதான் ஆஹ் இந்த நாட்டுல வந்து ஆஹ் இந்த மாதிரி ஆஸ்திரேலியன் பாரு
இந்த காலத்துல புறாவையே வளர்க்க விட மாட்டேன்றாங்க. அடிச்சு சா எங்கன்னா புறா இருந்தா பார்த்தா உடனே உண்டிகோல் எடுத்து அடிச்சு சாப்பிட்டுறாங்க.
காக்காவே அடிக்கிறாங்க.
காக்காவே உட்காந்துட்டு இருக்காங்க, வலி இருக்கு அவங்களுக்கு, அதனால இப்படியே உட்காந்துருக்காங்க, விளையாட கூட மாட்டேன்றாங்க. இந்த டைம் எல்லாம் கல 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 கலன்னு ஓடி ஆடி விளையாடுவாங்க. ஆஹா விளையாடவே இல்லை, இப்படியே தான் இருக்காங்க.
நானா அவங்க கிட்ட ஹாய் சொல்லுங்க.
எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லுங்க.
ஹாய்
நல்லா ஆகணும்னு வேண்டிக்க சொல்லுங்க. கால் நல்லா ஆகணும் ஸ்ரீவாணி பாப்பாவுக்கு வலிக்குது சொல்லுங்க.
வேண்டிக்கு சொல்லுங்க, எல்லாரும் வேண்டிக்கு சொல்லுங்க.
சொல்லுங்க அத்தைங்கிட்ட ஆயா கிட்ட எல்லாம். ஆ சொல்லுங்க, அங்க சொல்லுங்க, அங்க பார்த்து சொல்லுங்க, செல்ல பார்த்து சொல்லுங்க.
ஐயோ ஐயோ, சரி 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 சரி, நீ பய நீ எதுவும் பயப்படாத, நீ எதுவும் பயப்படாத.
சொல்லுங்க. சொல்றாங்க உங்ககிட்ட எல்லாம் சொல்றாங்க. ஐயோ அழுதுன்னு சொல்றாங்க.
ஆ, சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் இன்னைக்கு இந்த விளாக் இதோட முடிச்சுக்கிறோம். நெக்ஸ்ட் விளாக்ல சந்திக்கிறோம்.
காட்டுறா காட்டுறா பொறுப்பா.
ஆ, காட்டுறா பாருங்க, பாருங்க, நீங்களே பாருங்க, குழந்தை எவ்வளோ அழகாக காட்டுறா.